கார்த்தி தீபா சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். தீபா இருக்கிற குடோனுக்கு வந்து கார்த்தியும் அவர் ஃப்ரெண்டு வந்து சங்கரும் வந்து செம மாசாக வந்து தீபாவை காப்பாற்ற போகிறாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் தீபா வந்து கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க ரம்யா கிட்ட, நீ ஏன் என் தேவையில்லாமல் என் வாழ்க்கையில் வந்து தலையிடுற, உனக்கு கொஞ்சம் கூட வந்து மனசாட்சியே இல்லையா? நான் உன்னை வந்து எவ்வளோ உயிருக்கு உயிரான தோழின்னு நினச்சேன், நீ கடைசியில் என்னடான்னா இப்படி ஒரு துரோகம் பண்ணுறியே அப்படின்னு கேட்குறப்ப, என்ன பேச்சு பேசுகிற, அவர் வந்து என்னோடய புருஷன், அது உனக்கு புரியுதா புரியலையா அப்படின்னோடனே, அதெல்லாம் எனக்கு தேவை கிடையாது, நீ தான் வந்து மணமேடையில் இருக்க மாட்டேல்ல, உன்னை போல் வந்து நான் மணமேடைக்கு மாறி போனால் நிச்சயமாக கார்த்தி வந்து என் கழுத்தில் தாலி கட்டுவார் அப்படின்னு சொன்னோன்னே, அந்த மாதிரி விஷயம் வந்து கனவுல கூட நடக்காது அப்படின்னு வந்து ரம்யா கிட்ட வந்து தீபா தைரியமாக சவால் விட்டுக்கிட்டு இருக்காங்க. என் மாமாவுக்கு மட்டும் வந்து தெரிஞ்சிச்சு என்னை இந்த மாதிரி நீ பிடிச்சி வச்சுருக்கேன்னு உன்னை வந்து தொலைச்சிருவார், தொலைச்சி பார்த்துக்க அப்படின்னோடனே, அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம், நீ தேவையில்லாத வேலையெல்லாம் வந்து நினைக்காத அப்படின்னு சொன்னோன்னே, கார்த்தி வந்து முத முதல்ல பார்த்த மாப்பிள்ளை வந்து எனக்கு தான், அந்த ஒரு விஷயத்தை மட்டுமே நீ பிடிச்சிக்கிட்டு இருந்தால் எப்படி, அதான் எனக்கு கூட கல்யாணம் ஆகி நான் சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன் எல்லாம் கார்த்தி கூட அப்படிங்கிறப்ப, அதெல்லாம் எனக்கு தேவையே கிடையாது, நீ இனிமேல் வந்து கார்த்தி கூட சேர்ந்து வாழ முடியாது, இப்போ வந்து உன் இடத்துல நான் உன்ன மாதிரியே முகம் என் முகம் இருந்துச்சுன்னா நிச்சயமாக கார்த்தி என் கழுத்தில் தாலி கட்டுவார்ல அப்படின்னு கேட்டோன்னே, என்ன சொல்கிற நீ அப்படின்னோடனே ரம்யா வர சொல்கிறாங்க. ரம்யா பார்த்தோன்னே, என்ன மாதிரியே இவ எப்படி இருக்கா, யார் நீ அப்படின்னு கேட்க, அது ஒன்றும் கிடையாது, ரியா தான், அவளை வந்து எப்படி நீ மாற்றின முதல்ல சொல்லு அப்படின்னோடனே, அதுக்கு தான் கொஞ்சமாவது வந்து புத்திசாலித்தனமாக இருக்கணும், உன்ன மாதிரி ஒரு மாஸ்க் ரெடி பண்ணால் அவள் அழகாக மாட்டிக்கிட்டா, அவ்வளோதான் விஷயம். இப்போ வந்து நாங்கள் ரெண்டு பேரும் மண்டபத்துக்கு போக போகிறோம், போனதுக்கப்புறமேட்டுக்கு நான் வந்து கார்த்திகை அழக ஓமா உன்ன மாதிரியே முகத்தை மாட்டிக்கிட்டு கல்யாணத்தை முடித்ததுக்கு அப்புறமேட்டுக்கு நீ வசமாக வந்து என்ன பண்ணணுமோ பண்ணிருங்கடா அப்படின்னு ஆளுங்கக்கிட்ட சொல்லிட்டு போயிடுறாங்க. டேய் போகாத போகாத அப்படின்னு கெஞ்சுறாங்க தீபா. பட் அப்படி இருந்தும் மண்டபத்துக்கு இங்கே வந்துடுறாங்க. வந்தோடனே வந்து ரம்யா கிட்ட வந்து மாஸ்கோட மாட்டிக்கிட்டேன், பட் இருந்தாலும் என் முகம்லாம் வந்து பதட்டமாக, எப்படியும் என்னை வந்து கண்டுபிடிச்சிட்டான்னா கார்த்தி, ஏன்னா தீபா வேற சொல்லியிருக்கா நான் வந்து இந்த மாஸ்கோட கிட்டக்க போய் நின்னா வித்தியாசத்தில் கண்டுபிடிச்சிருவானோ அப்படின்னு, மற்றவங்க எப்படின்னு எனக்கு தெரியாது, ஆனால் தீபா சொன்னது என்னமோ உண்மை தான், நீ கார்த்தி கிட்டக்க போகாமல் இருக்கிறது தான் உனக்கு நல்லது அப்படின்னு வந்து ரியா கிட்ட வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி உன்னை ரொம்ப நேரம் தேடுவாங்க, நீ போய் வந்து எல்லார்கிட்டையும் சொல்லி சமாளி அப்படின்னு இந்த பக்கம் உள்ளே வந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தீபாவை காணுமே அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி முற்றி இருக்கிற எல்லா இடமும் பார்த்துட்றாங்க. மைதிலியும் சரி, இந்த பக்கம் மீனாட்சியும் சரி. ஆமாம் கரெக்டாக வந்து மைதிலி வந்து கேட்குறாங்க, என்ன ஆச்சு, ஏன் எங்கே போனேன் அப்படின்னா, கோயிலுக்கு போயிட்டேன், ஃபோனை வச்சுட்டு போகலான்னா ஃபோனு இங்கே தான் இருக்குது, மறந்துட்டு போயிட்டேன், கொஞ்சம் கூட்டமாக இருந்ததுனால லேட் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. சரின்ட்டு வந்து மைதிலிக்கு வந்து ஆமாம் உன் முகமே ஒரு மாறின மாதிரி இருக்குன்னு மைதிலி கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆஹா கண்டுபிடிச்சிட்டாலே இவ மாட்டிப்போமோ அப்படிங்கிறப்ப, இரு என் முகம்லாம் எப்படி வேர்த்து கொட்டுது அப்படின்னு மூஞ்சியை வந்து தொடர்றதுக்காக வந்துட்டாங்க.
டக்குன்னு வந்து நீ ஒன்றும் தொட வேணாம், நானே பார்த்துக்கிறேன் நீ அப்படின்னு சொல்லிட்டு ஃபேஸில் வந்து நானே பண்ணிக்கிறேன்ட்டு புடவைய வச்சு இவங்களே தொடச்சிக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்தோன்னே வந்து செம டவுட் ஆகி போயிடுது மீனாட்சிக்கும். ஆமாம், உன்னோட நடவடிக்கை எதுவுமே வந்து தீபா மாதிரியே இல்லையே அப்படின்னு அவங்களும் கேட்டாங்க. என்னடா இது ஆள் ஆளுக்கு கேட்குறாங்க அப்படிங்கிறப்ப வந்து கல்யாண பதற்றத்தில் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி தீபா அம்மா வந்து ரியாவை வந்து காப்பாற்றி விட்டுறாங்க. அப்பாடா, இனிமேல் இவங்க கிட்டக்க யார்கிட்டையும் பேசாமல் ஓரமாக இருக்கிறது தான் நமக்கு நல்லது அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிடுறாங்க. அந்த சமயத்தில் கார்த்திக் வந்து ஃபோனை போட்டுடுறாங்க. நம்ம அவர் ஃப்ரெண்டு சங்கர் போட்டுட்டு வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி எனக்கு என்னமோ டவுட்டாக இருக்குது, அவங்க மண்டபத்தில் வந்து தான் இருப்பாங்க ரெண்டு பேருமே, எதுக்கும் நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள் அப்படின்னு சொன்னோன்னா கார்த்திக்கிட்ட அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம், ஏன்னா சிட்டியை விட்டு வெளியில் போயிருக்க வாய்ப்பு இல்லை, அவங்களுக்கு வந்து இப்போ வந்து உங்கள் கல்யாணத்தை நிறுத்துறது மட்டும்தான் அவங்களோட நோக்கம், அதனால் அவங்க அங்கே தான் இருப்பாங்க, நீங்கள் என்ன ஏதுன்னு கண்டுபிடிங்க அப்படின்னு தரவாக செக் பண்ணுங்கள் மண்டபத்தில் அப்படின்னு சொன்னோன்னே அருணையும் வந்து ஆனந்தையும் கூப்பிட்டு கார்த்தி வந்து நிச்சயமாக அவங்க யாரோ இருப்பாங்க, நீங்கள் யாராவது மேலே டவுட் வந்துச்சுன்னா நீங்கள் டக்குன்னு கண்டுபிடிங்க அப்படிங்கிறாங்க. அந்த சமயத்தில் தான் ரியா வந்து தலையை வந்து முக்காடு போட்டுட்டு ஒவ்வொரு இடமா வந்து ஒளிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. டக்குன்னு அருணுக்கு வந்து டவுட் வந்துடுது ஐஸ்வர்யா மேலே. ஒரு வேளை நேற்று ராத்திரி ஃபோன் பேசினாலே ஃப்ரெண்டுன்னு சொல்லி ஒரு வேளை எதுவாக இருந்தாலும் அங்கே முதல்ல வந்து அவளை ஃபோனை பிடிங்கி விசாரிச்சோன்னா கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யாவை கூப்பிட்டு அவள் ஃபோனை டக்குன்னு வாங்கிடுறாங்க. ஆஹா, நம்ம ஹஸ்பண்டுக்கு டவுட் வந்துருச்சோ அப்படிங்கிறப்ப ஃபோனை போட்டு போட்டு பார்க்குறாங்க. ஃபோன் பார்த்தா சுவிட்ச் ஆஃபில் இருந்தனால ஏன் உன் ஃப்ரெண்டு ஃபோன் சுவிட்ச் ஆஃபில் இருக்குது அப்படின்னு கேட்குறப்ப அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவள் ஃபோன் சுவிட்ச் ஆஃபில் வரலன்னு வர முடியலன்னு சொல்லிட்டா கடைசி நேரத்தில், அதுக்கு நான் என்ன செய்ய முடியும், நானாக வந்து ஃபோனை ஆன் பண்ணுன்னு சொல்ல முடியும், எனக்கு தெரியாதுங்க, நீங்கள் வேணால் என் ஃபோனை நீங்களே வச்சுட்டு கால் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா அங்கே சமாளிக்கிறேன். உடனே வந்து பரவாயில்ல உன்னை நான் நம்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அருண் வந்து லைட்டாக டவுட் போட்டுட்டு அங்கேருந்து போகிறாங்க. அந்த சமயத்தில் என் கல்யாணம் எப்படியாவது நடந்தாகணும், அவள் வந்து அவங்க உள்ள அடியாளுங்க எல்லாருக்கிட்டேயும் வந்து தீபா வந்து கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருமா, நீ எவ்வளோ தான் கெஞ்சினாலும் வந்து உன்னையெல்லாம் இங்கேருந்து விட முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. வெளியில் பார்த்தா வந்து கரெக்டாக வந்து ஒரு வண்டி சத்தம் கேட்குது. பார்த்தா அவங்க ஃப்ரெண்டு வந்து சங்கர் வந்து அதிரடியாக அங்கே வந்து குடோனுக்கு வந்துட்டாங்க தீபா இருக்கிற இடத்துக்கு. தீபா வந்து டக்குன்னு திரும்பி பார்க்குறாங்க. பார்த்தோன்னே வந்து உள்ளே வேகமாக ஓடி வராங்க. இவங்க தப்பிக்கலான்னு பார்க்குறாங்க. அதோட முடியுது எபிசோடு.